அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
5000 ரூபா வாடகைக்கு வந்து வீடு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா சிஓஎஸ் ஸ்கூலுக்கு பக்கத்தில் வருது. மதுரை சிஓஎஸ் ஸ்கூல் கோசாவளத்துக்கு பக்கத்தில் வரும். 5000 ரூபா வாடகை. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பாத்ரூமோடு வரும். ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. அட்வான்ஸ் வந்து 30 ரூபா பேசிக்கலாம், அட்வான்ஸ் பேசிக்கலாம். முதல் மாடி வீடு, பைக் பார்க்கிங் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ உங்கள் மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரோம், டைரெக்டாக பேசி முடிச்சுக்கலாம். வீடு நல்ல வீடு, நீட்டாக இருக்கும். மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. மாட்டுத்தாவணிக்கும் பஸ் இருக்குது, உங்களுக்கு பெரியாருக்கும் பஸ் இருக்குது. பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே தான் வீடு. உங்களுக்கு யாருக்கு விருப்பம் இருக்கோ உங்கள் மெம்பர்ஷிப் ஆகிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரோம், டைரெக்டாக முடிச்சுக்கோங்க. கமிஷன் கிடையாது, டைரெக்டாகவே நீங்கள் பேசி முடிச்சுக்கலாம் ஓனர்கிட்ட.